இயக்குனர் மாரி செல்வராஜுடைய வாழை படத்தை பார்த்துட்டு விசிக தலைவர் திருமாவளவன் நேரில் தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு. இயக்குனர் மாரி செல்வராஜுடைய நான்காவது படமா வாழை இந்த வாரம் வெளியாயிருக்கு. மாரி செல்வராஜுடைய சின்ன வயசுல தன்னை பாதிச்ச ஒரு சம்பவத்தை அடிப்படையாக வச்சு இந்த திரைப்படத்தை மாரி செல்வராஜ் உருவாக்கியிருக்காரு. பிரபலங்கள் பலருமே இந்த படத்தை பார்த்துட்டு ரொம்பவே எமோஷ்னலாக தங்களுடைய வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க. ரசிகர்கள் மத்தியிலும் இந்த படம் நல்ல வரவேற்பை பெற்று வருது. குறிப்பாக இயக்குனர் பாலா இந்த படத்தை பார்த்துட்டு ரொம்பவே அமைதியாக ஒரு வார்த்தை கூட பேசாமல் கண் கலங்கி இயக்குனர் மாரி செல்வராஜ் பக்கத்தில் அமர்ந்திருந்த காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிஞ்சது. இது மட்டும் இல்லாமல் நடிகர் சூரி, அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு பலருமே படம் பார்த்துட்டு தங்களுடைய வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க. இப்போது விசிக தலைவர் திருமாவளவன் மாரி செல்வராஜை நேரில் அவருடைய வீட்டில் பார்த்து படத்துக்காக தன்னுடைய வாழ்த்துக்களை கூறியிருக்காரு. படத்துக்கு வாழ்த்து சொன்னது மட்டும் இல்லாமல் மாரி செல்வராஜுடைய வீட்டுக்கு வந்து அவருடைய அம்மா, அப்பா, மனைவி அப்படின்னு சொல்லிட்டு குடும்பத்தில் இருக்கிற எல்லாரையுமே பார்த்து ரொம்பவே மகிழ்ச்சியாக உரையாடி இருக்காரு. இது மட்டும் இல்லாமல் வாழை படத்தில் நடித்தாங்களே அந்த ரெண்டு குட்டி பசங்க, ஸோ அவங்களுக்குமே வந்து சால்வை போர்த்தி தன்னுடைய வாழ்த்துக்களை சொல்லியிருக்காரு. இதுக்கப்புறம் மாரி செல்வராஜுடைய வீட்டில் கறி விருந்து உண்டு மகிழ்ந்திருக்காரு திருமாவளவன். இந்த வீடியோவை மாரி செல்வராஜ் தன்னுடைய சமூக வலைத்தளத்தில் பகிர்ந்து வாழை திரைப்படத்தை பார்த்துட்டு வீட்டுக்கு நேரில் வந்து வாழ்த்திய இதயத்தை இறுக பற்றி கொண்ட அன்பு அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு அன்பும் நன்றியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே நெகிழ்ச்சியாக கூறியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் மாரி செல்வராஜ் வீட்டில் இருக்கக்கூடிய பல விஷயங்களையும் பார்த்து அவர்கிட்ட கலந்து உரையாடியிருக்காரு திருமாவளவன். அவருடைய அம்மாவையும் அப்பாவையும் கட்டி அணைச்சு தன்னுடைய அன்பை தெரிவிச்சிருக்காரு. மாரி செல்வராஜுக்கு சால்வை போர்த்தியும் தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தியிருக்காரு திருமாவளவன். அவருடைய குடும்பத்தோடையும் புகைப்படம் எடுத்து மகிழ்ந்திருக்காரு. இந்த காணொலி காட்சிகள் ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்று வருது. வாழை திரைப்படம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குன்னு எனக்கு கூட சொல்லுங்கள்.